குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், இரண்டரை வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுல உங்களுக்கு தெரியும். சோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, சோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்ல இருந்து தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்ப தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு அப்படிங்கிற ஆஹ் சோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய பன்னெண்டாம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. ஐந்தாம் இடத்துல கேது, பதினொன்னாம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February நாலாம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February பன்னெண்டுக்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February இருபத்தி நாலுக்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்துல இருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்களோட February மந்த் பலன்களை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். லக்னத்திலே ராகு இருக்கார். இந்த லக்ன ராகு என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பிரம்மாண்டமா திங்க் பண்ண வைக்கும். அதே மாதிரி வந்து லக்னாதிபதி சனி எந்த இடத்துல இருக்காருங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப அவசியம். பொதுவா வந்து இந்த லக்னக்காரங்கெல்லாம் அமைதியா பேசுற மாதிரிதான் இருக்கும். ஆனா அவங்க வந்து அமைதி கிடையாது. அவங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து அந்த கிராஸ்ப் பண்ற வரைக்கும் அமைதியா தான் இருப்பாங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டுல சனி, வார்த்தைகள் இவங்களுக்குமே வந்து கொஞ்சம் பொறுமையா பேசுற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. ஏன்னா சனி வக்கரமா இருக்குல்லையா, அப்ப நல்ல பேச்சுக்கள் வராத மாதிரி எல்லாம் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களோட கோபம், லக்னத்துல ராகு இருக்கும், கோபம் ஜாஸ்தியா வரும், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் ஜாஸ்தியா வரும். நம்ம ஒண்ணு நினைப்போம் அது ஒண்ணு நடக்கும் அப்படிங்கிற ஒரு இரிட்டேஷன் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை தவிர்த்துக்கோங்க. கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடம் வந்து பாதகஸ்தானம், இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மறைஞ்சு நல்லது பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாதகாதிபதி மறையிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நான்காம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய தாயா இருக்கட்டும், உங்களுடைய வாகனங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஸோ அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ பாதகாதிபதி மறையலாம், நான்காம் இடம் மறையக்கூடாது. அப்போ நீங்க ஏதாவது இப்போ ஒரு டூ வீலர் நீங்க வாங்குறீங்க, உங்களுடைய கார் வாங்குறீங்கன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது டூ வீலர், நான்காம் இடம் அப்படிங்கிறது ஃபோர் வீலர். நிறைய பேர்த்துக்கு ஏதாவது நீங்க பிளான் பண்றீங்க, இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதம் வேண்டாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் மந்த் நீங்க வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்க பிளான் பண்றதே கரெக்டாக பிளான் பண்ணுங்க. ஏழாம் இடத்துல வந்து கேது அமர்ந்திருக்கார். அப்படிங்கிற பட்சத்துல வந்து உங்களுடைய பார்ட்னரா இருக்கட்டும், உங்களுடைய லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், இப்போ நிறையா ஆன்மீக ட்ரிப்பு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களோட இரண்டாம் இடத்துல சனி, அப்ப இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பத்துக்காக நீங்க ஒரு டிராவல் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் வரும். ஏதாவது வந்து ஒரு கோவில் பணி செய்யறதுக்கு இது எல்லாமே உங்களுக்கு உகந்த டைம் வந்து கும்பலக்னக்காரர்களுக்கு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காற்று ராசியில ராகு இருக்கிறனால, அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது இருக்கிறனால, அதுவுமே வந்து ஒரு சிம்ம வீடு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சனி காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு தீக்காயங்கள் படக்கூடிய ஒரு தருணம். அப்ப முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா ஒர்க் பண்ணுங்க. ஸோ இரண்டாம் இடத்துல சனி அப்படிங்கும்போது ஓல்டேஜ் ஹோமுக்கு நீங்க உணவு தானம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த ப்ராப்ளம்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே சரியாயி நல்லா இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது.
நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்ல கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு February matham எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வந்து இந்த பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம மூடநம்பிக்கையில் போய் நம்மளுடைய உண்மையான பலன்களை விட்டுட்டு நம்ம வந்து நிறையா குழப்பிக்கிறோம். ஆனால் இந்திய வேத ஜோதிட அடிப்படையான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்குது, ராசிக்கு எது மாதிரி அமைப்பில் இருக்குது, குரு பார்வை இருக்கா, எந்த இடத்துல எப்படி வரும்பொழுது எது மாதிரி பயிற்சி வரும்பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுப்பாருங்கிற ஒரு பொதுவான பலன்களை நம்ம பார்த்து அதோடு நம்மளுடைய துல்லியமான ஜாதக பலன் பார்க்கும் பொழுது துல்லியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரமாக, உத்வேகப்படுத்தக்கூடிய சாஸ்திரமாக இந்திய வேத ஜோதிடம் வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா குரு ஐந்தாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். இரண்டாம் இடத்துல வந்து விரயசனியாக சனி வந்து இரண்டாம் இடத்துல நீடிக்கிறார். ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு என்னதான் ஜென்மசனி முடிந்தாலும் சில பிரச்சனைகள் ஒன்றும் விடுபடவில்லை. ஏன்னா ராசிக்குள்ள ராகு கேதுகள் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ஒரு கண்ட்ரோலில் இருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் சில நெருடல்கள் மைண்டில் போயிட்டு இருக்கு. நண்பர்கள் விஷயத்தில், பார்ட்னர்ஷிப் விஷயத்தில், குடும்பத்து விஷயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சில பிரச்சனைகள் இருக்குது, ஃபுல் கிளாரிட்டிக்குள்ளே வர முடியலை அப்படிங்கிற அமைப்புகள் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு February மாதம் பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல விரயத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே மாதத்தின் second week, third week, fourth வீக்கில் நமக்கு ராசிக்குள்ளேயே வருகிறார். அது ஒரு நல்ல அமைப்பு தான். விரயங்கள் குறைந்து இதுவரை நமக்கு விரயங்களாக போய் கொண்டிருந்த விஷயங்கள் கட்டுக்குள் வந்து இப்போ கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ், பெட்டரான ஒரு அமைப்பு. முதல் வந்து நிக் போன செலவுகள் வந்து நிற்குதப்பா, லாஸ் நிற்குதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் ராசிக்குள்ளே வந்து ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கோபதாபங்கள் வருவது, குடும்பத்தில் கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்ணுறது, நண்பர்களோட சில பிரச்சனைகள் ஆகிறதையும் கொஞ்சம் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, பண விஷயத்துக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். பட் இருந்தாலும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே வருவது அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. சில காதல் திருமணம் பல வருடமாக போயிட்டு இருக்கக்கூடிய திருமணம் வந்து டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு காதல் கை கூடுற விஷயங்கள் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு வெளிநாடு விஷயம் எதிர்பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி முடிந்து இப்போ ஓரளவுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆக கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ என்னதான் இந்த எல்லா செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், ராகு எல்லாத்தையுமே குரு பார்க்கிறார். அதனால் வாழ்க்கையில் வந்து ஒரு சுபமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனநிலை எல்லாமே உண்டு. ஸோ அடுத்து வரக்கூடிய ஜூனுக்கு மேலே வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக முடிந்து வருங்காலத்தில் வரக்கூடிய டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக வருகிறது. இதில் ஒரே விஷயம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது, உறவுகளில் வந்து கொஞ்சம் க இருக்கணும். சில பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதிகமாக ஆர்கியூமெண்ட்ஸ் அதுன்னு வாக்கு மாதம் மூலம் வாக்கு வாதம் செய்து நம்ம பிரச்சனை பண்ணிக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக போய் நம்ம விவேகமாக போய் ஜெயிக்கக்கூடிய காலங்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு தொழில் மேன்மை, வேலையில் நல்ல விஷயங்கள், படிப்பில் ஒரு கிளாரிட்டி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மூத்த குடிமகள்கள், அதாவது வய வய வயது முதியோர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். சில அசௌகரியங்கள், அதாவது குழந்தைகள் நம்மளை கண்டுக்கிறது இல்லை, அது மாதிரி சில விஷயங்கள் வந்தாலும் பிற்காலத்தில் வந்து ஒரு நல்ல பேச்சப் வரக்கூடிய அமைப்புகள், அந்த அளவுக்கு விரிசலாக பெருசாகாமல், உறவுகள் பெருசாக விரிசல்கள் பெருசாகாமல் ஓரளவுக்கு பழைய உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த குருவின் பார்வை, குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு பொது பலனாக கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா விரயசனியில் போகிறவங்களுக்கு February மாதம் நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து எது மாதிரி ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நாம் வந்து எடுத்து எந்த மாதிரி டைமில் எது பண்ணலாம், திருமணம் செய்யக்கூடிய டைம் என்ன, வேலை மாறக்கூடிய டைம் என்ன, வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ வந்து ஒரு ஒரு இடமாற்றங்கள் உண்டு, எப்போ பூமியை விற்று காசாக்கி இன்னொரு இடம் வாங்கலாம், எப்போ வந்து நம்ம வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, இது மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பர்சனல் சைடாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷ்னல் சைடாக இருந்தாலும் சரி, எல்லாமே சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நமக்கு வேணுங்கிறக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷமத்தை பிரித்து கொண்டு எது மாற நேரத்தில் எது மாற விஷயங்கள் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கறது காத்து கொண்டிருக்கிறார், அதில் பிராப்தங்கள் என்ன, அதில் தோஷங்கள் என்ன, எது மாற துறையில் நம்ம போனால் அது கரெக்டாக வரும், எந்த மாதிரி டைரக்ஷன் நமக்கு நல்லது, எது நமக்கு பின்னடைவை கொடுக்கும், எந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த விஷயத்தை செய்தால் நல்லது, சேஞ்ச் ஆகிறதுக்கு நல்ல நேரம் எப்போ, திருமண காலங்கள் எப்போ, குழந்தை பேரு எப்போ காட்டுது, எப்போ நம்ம செட்டில் ஆவோம், எப்போ கடன் அடையும், எப்போ நம்ம நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வருவோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ராசி வந்து கும்பராசிக்கு லக்னம் எப்படி சம்மதப்படுகிறார், ராசி அதிபதி சனியாக இருக்கிற மாதிரி லக்னாதிபதி எப்படி இருக்கார், ஸ்தான பலத்தில் இருக்கிறாரா, திக்பலத்தில் இருக்கிறாரா, திருப்பலமாக இருக்கிறாரா, வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகிற அமைப்பில் இருக்காரா, எந்த டைமில் வந்து அந்த அமைப்பு கொடுக்குது, எது மாதிரி குறைகள் நமக்கு உண்டு, எது மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம போகிறது நல்லது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு கிரக அமைப்பு தசை அமைப்பை வைத்து இப்போ நம்ம சொன்ன கோச்சார அமைப்பு மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருட காலங்கள்லாம் எப்படி இருக்குதுங்கிறதை துல்லியமாக நாம் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் எது நடக்க இருக்கிறதோ அதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்திறன்களை நாமளே வளர்த்து அந்தந்த காலகட்டத்தில் அது அது விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை அவிதித்து எதிர்நீச்சல் போட்டு போராடி வாழ்க்கையில் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணாமல் நல்ல ஒரு முடிவுகளை கரெக்டான டைமில் செய்து நம்மளுடைய நேரம் வருவது வரைக்கும் பொறுமையாக விவேகமாக இருந்து அந்த நேரத்தில் நாம் செயல்பட்டு நம்மளுடைய கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த பலன்களை எந்த விதத்திலையும் கஷ்டப்படாமல் பொறுமையாக நம்மளுடைய கர்மாவையும் நம்மளோட பிராப்தத்தையும் நாமளே அறிந்து கிளாரிட்டியோடு செயல்படும் பொழுது வாழ்க்கையில் ஒன்றுமே பார்த்திங்கன்னா சேதாரம் இல்லாமல், வருத்தங்கள் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எல்லாமே மனித வாழ்க்கையில் இருக்க தான் போகிறது. ஆனால் அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட நாம் செய்யும் பொழுது எப்படி ஒரு கூகுள் மேப் வந்து மனுஷனோட வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறப்ப நமக்கு குறி காட்டுதோ அதே மாதிரி மனுஷனோட வாழ்க்கையில் கூகுள் மேப் போல் இந்த அஸ்ட்ராலஜியும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியும் நல்ல முறையில் நமக்கு வழிகாட்டியாக இருந்து நம்மளுடைய பாஸ்ட் என்ன, பாஸ்ட்லேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டோங்கிறதையும் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை திட்டங்களை தீட்டினால் வாழ்க்கையில் எழுதி பெற்று வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.